Hi friends, welcome to Yashikar. நேத்திக்கு வந்து ஒரு பிக் வந்து நம்ம heroine வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட கண்ணே கலைமானே சீரியல் heroine உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பவித்ரா. அவங்க வந்து தமிழில் இப்போ எந்த ஒரு சீரியலும் பண்ணல, ஆனால் அதர் லாங்குவேஜில் சீரியல் பண்ணுறாங்க அப்படின்ற அப்டேட் வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நேத்திக்கு ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, நார்மலான ஒரு சாரீ லுக்கில் கழுத்தில் தாலியோட அந்த மஞ்சள் கயிறு தெரிகிற மாதிரி. ஒரு சிலர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு உண்மையிலேயே மேரேஜ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. மேரேஜ்லாம் ஆகலைங்க, இது சீரியல் தான். அதர் லாங்குவேஜில் அவங்க வந்து சீரியல் பண்ணுறாங்கன்னு ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த சீரியலில் தான் அவங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்கு போல இருக்குது. அதோட பிக்கை தான் எடுத்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பவித்ரா அப்கமிங் தமிழ்லையும் என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் நல்ல ஸ்டோரியோட நல்ல ஒரு கதைக்களம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்லையும் என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். கண்ணே கலைவாணி சீரியலுக்கு அப்புறம் அந்த சீரியல் ஆர்டிஸ்ட்டுங்க யாரையுமே பார்க்க முடியலை. ஹீரோ மட்டும் விஜய் டிவியில் ஒரு சீரியல் வந்து கமிட் ஆயிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் பவித்ராவையும் பார்க்கணும் அப்படின்ட்டு வேற ஒரு தமிழ் ப்ராஜெக்ட் வந்தாங்கன்னா கண்டிப்பாக ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.